அன்பு வணக்கம். என் பேரு மௌனவதி. நான் மௌ நான் மயிலாப்பூர்ல இருந்து வரேன். நான் இரண்டாவது வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல வந்திருக்கேன். ஒரு ஊர்ல ஒரு அழகான ஆரோக்கியமான ஒரு குழந்தை பிறந்திருந்துச்சாம். ஆனா குழந்தை பிறந்து வளர்ந்து நடந்து போகும்போது அந்த குழ அவன் யோசிச்சானா, இத போல நம்ம வாழ்க்கையில எத்தனையோ கஷ்டங்கள் இருக்கு, நம்மளுக்கு நிம்மதியே இல்லையே, அதுக்கு யார்கிட்ட வெளி கேட்கலான்னு அவங்க அம்மா கிட்ட போய் கேட்டானா. அம்மா அம்மா, எனக்கு வாழ்க்கையில நிம்மதியே இல்லை, அதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டானா. அதுக்கு அவங்க அம்மா சொன்னாங்களா, நீ பத்து மாசம் வயிற்றுல சுமந்து இருக்கும் போது உனக்கு எதுவுமே தெரியாது, கஷ்டம்னா என்ன தெரியாது, பூமினா என்ன தெரியாது, சந்தோஷம்னா என்ன தெரியாது. அத போல இப்போ நீ வளர்ந்து என்கிட்ட கேக்குற, எத்தனையோ யோசிச்சு நீ எப்படி எதுவுமே இருக்காத மாதிரி நீ வயிற்றுல சுமந்துட்டு இருக்கும் போது இருந்தியோ, அதே போல உன் மனசை கண்ட்ரோல் பண்ணி அதே போல இருந்தனா உனக்கு கூடிய சீக்கிரமே வந்து நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்களா அவங்க அம்மா. அதுவும் இந்த பையனுக்கு திருப்தியாவே இல்லையா. அவன் அவங்களுக்கு சொல்லி கொடுக்குற ஆசான் கிட்ட கேட்கலான்னு ஆசான் கிட்ட போய் கேட்டானா. ஆசானே ஆசானே, எனக்கு நிம்மதியே இல்லை வாழ்க்கையில, அதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டானா. அதுக்கு அவங்க ஆசான் சொன்னாரா, நீ வந்து மனசுல எல்லாரையும் வந்து சமமா நினைக்கணும், யாரோடையும் உயரமா நினைக்க கூடாது, யாருக்கும் கெட்டதும் நினைக்க கூடாது. அப்போ உனக்கு கூடிய சீக்கிரமே நிம்மதி த கிடைச்சிடும் அப்படின்னு சொன்னாரா அந்த ஆசான். அதுவும் இந்த பையனுக்கு திருப்தியாவே இல்லையா. அந்த ஊர்லயே ரொம்ப வயசான ஒரு தாத்தா கிட்ட போய் கேட்கலான்னு போனானா. அந்த தாத்தா அங்க இருந்தாராம். அந்த தாத்தா கிட்ட போய் கேட்டானா, தாத்தா தாத்தா, நீங்க எத்தனை நாள் வள வளர்ந்து எல்லாத்தையும் சமாளிச்சிருப்பீங்க, எனக்கு நிம்மதியே இல்லை வாழ்க்கையில, அதுக்கு ஏதாவது கதை சொல்லுங்க, அதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கன்னு சொன்னானா. அதுக்கு அவங்க தாத்தா சொன்னாரா, நிம்மதியை நம்ம தேடி போக கூடாது, நிம்மதி எங்கேயும் இல்ல, உன் மனசுலதான் இருக்கு, அதை நீ அதை நீ கண்டுபிடிச்சி அதுல நீ வாழு அப்படின்னு சொன்னாரா அந்த தாத்தா. அதுவும் இந்த பையனுக்கு திருப்தியாவே இல்லையா. அப்படியே சோகமா நடந்து போயிட்டே இருந்தானா. ஒரு இடத்துல ஒரு காடு வந்துச்சான், அடர்ந்த காடு. அந்த காட்டுக்குள்ளேயே நடந்து போயிட்டே இருந்தானா. அப்போதைக்கு அவன் யோசிச்சானா, நம்ம மனுஷங்க கிட்ட எத்தனையோ தடவை கேட்டுட்டோம், அதெல்லாம் நமக்கு திருப்தியாவே இல்லை, இப்ப நம்ம காட்டுக்கிட்டே கேட்டுடுவோம் அப்படின்னு காட்டுக்கிட்ட கேட்டானா. ஏ காடே காடே, எனக்கு நிம்மதியாவே இல்லை, அதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லு அப்படின்னு கேட்டானா. அதுக்கு அந்த காடு சொன்னிச்சான், எங்களுக்கெல்லாம் கஷ்டமா இருக்கும் போது, நிம்மதியே இல்லாத போது மழைய வேண்டிப்போம், மழை வந்தோடனே நாங்க சில்லுன்னு பச்சை பசேன்னு ஆயிடுவோம், நிம்மதியா எங்களுக்கு கிடைச்சிடும். அது போல உன் மனசுக்கு என்ன தேவையோ அதை நீ வேண்டிக்கோ, உனக்கு எல்லாம் உனக்கு நிம்மதி கிடைச்சிடும் அப்படின்னு அந்த காடு சொன்னிச்சான். அதுவும் இந்த பையனுக்கு திருப்தியாவே இல்லையா. கொஞ்ச தூரம் நடந்து போனான். அங்க இருந்து அங்க ஒரு ஆறு வந்துச்சான். அந்த ஆறு கிட்ட கேட்கலான்னு கேட்டானா, ஆரே ஆரே, எனக்கு என் வாழ்க்கையில நிம்மதியாவே இல்லை, அதுக்கு ஏதாவது வழி சொல்லுன்னு கேட்டானா. அதுக்கு அந்த ஆறு சொன்னிச்சான், நம்ம எதையும் தேடி போக கூடாது, அதுவே பல போக்குல விட்டுடணும், அதுவே வந்து அது நிம்மதியாவே வாழ்ந்துடும் அப்படின்னு சொன்னிச்சான். அதுவும் இந்த பையனுக்கு திருப்தியாவே இல்லையாம். அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டே இருக்கும்போது அந்த காட்டுல ஒரு இடத்துல நெருப்பு எரிஞ்சிட்டு இருந்துச்சான். அந்த நெருப்பு கிட்ட கேட்கலான்னு போய் கேட்டானா, நெருப்பே நெருப்பே, என் வாழ்க்கையில நிம்மதியே இல்லை, அதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுன்னு கேட்டானா. அதுக்கு அந்த நெருப்பு சொன்னிச்சான், என் உடம்பே நெருப்பா எரியுது, ஆனா நான் எப்படி இருக்கேன்? சந்தோஷமா நிம்மதியா இருக்கேன். ஏன்? என் உடம்புல இருந்து வர அந்த வெளிச்சத்தால தான். அதை போல உன் உடம்புல உன் மனசுல அதை போல நிறைய கஷ்டங்கள் உன்னைய குழப்பிட்டு இருந்தாலும் அதுக்குள்ள ஒரு மூலையில சந்தோஷம் இருக்கும். அதை தேடி நீ கண்டுபிடிச்சிட்டனா உனக்கு தானாவே நிம்மதி வரும் அப்படின்னு சொன்னிச்சான். அதுவும் இவனுக்கு திருப்தியாவே இல்லையா. கொஞ்ச தூரம் நடந்து போயிட்டே இருக்கும்போது வானத்தை பார்த்தானா. வானத்தை பார்த்து கேட்டானா, வானமே வானமே, என் வாழ்க்கையில நிம்மதியே இல்லை, அதுக்கு ஏதாவது வழி சொல்லு அப்படின்னு சொன்னானா. அதுக்கு அந்த வானம் சொன்னிச்சான், நான் என் வாழ்க்கையில என்ன நடக்குது நான் பார்க்க மாட்டேன், நான் நிம்மதியா இருக்கனா, நான் சந்தோஷமா இருக்கனா, நான் நான் கஷ்டமா இருக்கனான்னு பார்க்க மாட்டேன். அடுத்தவங்க நிம்மதியா இருக்காங்களா, அடுத்தவங்க சந்தோஷமா இருக்காங்களா, அதை பார்த்துட்டு அடுத்தவங்க சந்தோஷமா இருந்தாங்கன்னா நானும் சந்தோஷமா நிம்மதியா இருப்பேன். அதை போல நீ உன்னைய பத்தி யோசிக்காத, அடுத்தவங்கள பத்தி வாழ்ந்து நீ சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லிச்சான். அதுவும் இந்த பையனுக்கு நிம்மதியே திருப்தியாவே இல்லையா. அங்கிருந்து கொஞ்சம் தூரம் போக போக காற்று கிட்ட கேட்டானா, காற்றே காற்றே, என் வாழ்க்கையில நிம்மதியே இல்லை, அதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லணும். அதுக்கு அந்த காற்று சொன்னிச்சான், நம்ம அந்த காற்று சொன்னிச்சான், நான் வந்து எப்படி இருக்கேன், எல்லாருக்கும் மூச்சு கொடுக்குறேன், அடுத்தவங்க கிட்ட இருந்து நம்ம எதுவுமே எதிர்பார்க்க கூடாது, நம்மளாவே செஞ்சுக்கணும். நான் எப்படி அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறேன், நான் மூச்சு கொடுக்குறேன் அடுத்தவங்களுக்கு, நான் காற்று கொடுக்குறேன், அதை போல நிறைய விஷயங்கள் நான் கொடுக்குறேன். அதை போல நீனும் அடுத்தவங்க கிட்ட இருந்து யோசிக்காம நீ அடுத்தவங்களுக்கு செஞ்சிரு, அப்போ நீனும் நம் நிம்மதியா இருப்பேன்னு சொன்னான். அதுவும் இவனுக்கு மனசு சரியில்லை, திருப்தியாவே இல்லாம கொஞ்சம் தூரம் போயிட்டே இருந்தானா. மலை உச்சி வந்துச்சான். மலை உச்சியில வரும்போதுதான் அவனுக்கு யோசனை வந்துச்சான், இத்தனை பேர்கிட்ட கேட்டுட்டோம், நம்மளை படைச்ச சிவன் கிட்டே கேட்டுருவோன்னு அங்கேயே பூஜை பண்ண ஆரம்பிச்சானா. ஆரம்பிச்சு ஓம் நமச்சிவாய சிவா சிவா ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிட்டே இருந்தானா. அப்படியே சொல்லி சொல்லி பாம்பு புத்தெல்லாம் அவன் மேல ஏறி கழுத்து இருக்கும் இறுக்கி வந்துச்சான். அப்போதைக்கு அந்த சிவன் நினைச்சாடாம், இத்தனை நாளா இவர் வந்து நம்மளுக்காக வேண்டிட்டு இருக்காரு, அவருக்கு என்னதான் பிரச்சனைன்னு போய் பார்ப்போன்னு போய் அவர் முன்னால போய் நின்னாராம். எதிர்த்தாப்புல அவர் போய் சிவன் போய் சொன்னாராம், பட்டா பட்டா கண்ணை திறந்து பாரு அப்படின்னு. அவனும் சிவன் தான் நினைச்சுக்கிட்டே கண்ணை திறந்து பார்த்தானாம். எதிர்த்தாப்புல சிவன் இருந்தானாம். இவன் உடனே கைய வச்சு பாம்பு புட்டை உடைச்சி ஏஞ்சிச்சு வணங்குனானாம். அதுக்கு இந்த சிவன் கேட்டாரா, பக்தா உனக்கு என்ன வேணும் அப்படின்னு. அதுக்கு இந்த பையன் சொன்னானா, என் வாழ்க்கையில நிம்மதியே இல்லை, அதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டானா. பக்தா, நான் உனக்கு கை கொடுத்துருக்கேன், கால் கொடுத்துருக்கேன், எல்லாமே கொடுத்துருக்கேன், ஆனாலும் நீ எதுக்கு நிம்மதி வேணும் நிம்மதி வேணும்னு கேட்டுட்டு இருக்க அப்படின்னு கேட்டு. அப்போதைக்கு அந்த சிவன் சொன்னாரா, உனக்கு ஒரு நோயும் கூட இல்லாம ஒரு ஒரு மிஸ்டேக் கூட இல்லாம எல்லாத்தையும் நான் கொடுத்துட்டேன், நீ எதுக்கு அப்படி இருந்தோம் உன்னைய நீனே பயன்படுத்தாம இருக்க, எல்லாமே சாமி சாமி சாமின்னு வந்துட்டு இருந்தா சாமி தான் உனக்கு எல்லாமே கொடுத்துட்டாருல, அப்புறம் எதுக்கு நீங்களாவே செஞ்சுக்கணும்ல, நீ எதுக்கு என்கிட்டே வந்தேன்னு கேட்டு திட்டுனாராம். இதை போல நீ வந்து வேலைக்கு போகலாம், சம்பாதிக்கலாம், உழைக்கலாம், உழைச்சி நீ கஷ்டப்படாம அழகா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், நிம்மதியா இருக்கலாம்னு சொன்னாராம். அப்பதான் அவனுக்கு புரிஞ்சுதான். உடனே ரொம்ப நன்றி சிவா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஓடி போய் சாப்பிட்டு தூங்கிட்டு மறுநாள் காலையில இருந்து அவன் ஏஞ்சிச்சு வேலைக்கு போக ஆரம்பிச்சானா, உழைச்சி சம்பாதிக்க ஆரம்பிச்சானா. அன்னிலேருந்தே அவன் வாழ்க்கையில ஒரு நிம்மதி வந்துட்டே இருந்துச்சான். அதனால இந்த கதையில இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்மளுக்கு சிவன் எல்லாமே கொடுத்துட்டாரு, கை காலு எல்லாமே கொடுத்துட்டாரு. அப்பயும் நம்ம வந்து காலையில குளிச்சுட்டு பல் விளக்கிட்டு ரெடி ஆயிட்டு கோவிலில் போய் சிவா என்னைய காப்பாத்து, சாமி என்னைய காப்பாத்து, சாமி என்னைய இப்படி பண்ண படிக்க வை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா நம்மள நம்மளை உருவாக்குனது எதுக்கு? நம்மளாவே பண்ணணும்னு. அப்படி இருந்தோம் நம்ம சிவன் கிட்ட போய் கேட்கலாமா? சாமி கிட்ட போய் கேட்கலாமா? நம்மளே யோசிச்சு நம்மளே பண்ணணும். நன்- நன்றி, வணக்கம்.